Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிவபெருமானுடைய வழிபாடுகள். குறிப்பாக சிவ கணங்களை வந்து வழிபாடு பண்ணுறவங்களுக்கு, எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிறவங்களுக்கு பிறப்பு இறப்பு தீட்டே கிடையாது அப்படின்றாங்களே, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். குறிப்பாக தாய் தந்தையை இறந்தாலுமே சரி, அவங்களுக்கு அந்த பிறப்பு இறப்பு தீட்டே கிடையாதுன்றது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இதுல வந்து பல உண்மைகள் நமக்கு வந்து தெரிய வருது. ஏன் அப்படின்னா, இப்ப சிவகணம் அப்படின்னு சிவபெருமானா சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சொல்லிட்டு பார்க்கலாம். அனைத்து தெய்வங்களும் சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பைரவர், ஐஸ்வரேஸ்வரர், முனீஸ்வரர், சர்வேஸ்வரர், அந்த மாதிரி வரிசையில இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் வந்து நம்ம ஒன்றாக தான் நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறவங்க எக்ஸ்ட்ரீம் லெவல்ல சிவன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை கேட்டாலே அவங்க வந்து அங்க வந்து அவ்வளவு வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க. இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய தாய் தந்தையர் இறந்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு பிறப்பு இறப்பு தீட்டே கிடையாது. ஏன்னா தாய் தந்தை அப்படின்றவங்களை தாண்டி இந்த சிவபெருமானையே அவங்கள அவங்க வந்து தாயும் தந்தையுமாக நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, சிவனுடைய பக்தராக இருக்கிறவங்க. அப்ப இந்த சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதவராக இருக்கார். அப்ப ஆதியும் அந்தமும் இல்லாதவருக்கு எப்படி வந்து ஒரு அழிவு வரும்? இப்ப நம்ம வந்து அவரே தாய் தந்தையாக நினைக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி வந்து அவங்களுக்கு வந்து தாய் தந்தை இறந்ததற்கான நிலை வரும்? இப்ப அந்த ஈசனே அந்த பொறுப்புல அந்த நிலையில இருந்து நம்மளை வழிநடத்தும் பொழுது அவரையே நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சு சிவனையே தன்னுடைய தாய் தந்தையாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவங்களுடைய தாய் தந்தையாக இருக்கக்கூடியவரே இந்த ஈசனே. அதனால பிறப்பு இறப்பு தீட்டு அப்படின்றது எந்த ஒரு தீட்டுமே சிவ பக்தர்களுக்கு, சிவகணங்களை வழிபாடு பண்றவங்களுக்கு கிடையாது அப்படின்றது தான் நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. சிவபெருமானுடைய வழிபாடுகள் எல்லாமே தொடர்ந்து செய்யறவங்க, சோமவார விரதம் இருக்கிறவங்க, பிரதோஷ விரதம் இருக்கிறவங்க, சிவபெருமானுடைய வழிபாடுகள் என்னென்ன இருக்கு, ஐஸ்வரேஸ்வருடைய வழிபாடுகள், சொர்ணாகர்ஷ பைரவருடைய வழிபாடுகள், காலபைரவருடைய வழிபாடுகள் எல்லாமே நிறைய நானுமே கொடுத்துருக்கேன். நிறைய மந்திரங்களை பத்தி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அது எல்லாம் நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. பைரவர் அப்படின்ற பிளேலிஸ்ட்டுமே கிரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான தேடல்கள் அனைத்திற்குமே இந்த பைரவா வியூ செவன் எயிட் சிக்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. அப்ப நீங்க வந்து இதெல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்க. இப்ப அதனால இந்த ஈசனை வந்து சரணாகதி அடையறதுக்கு அவரையே நினைச்சு நான் முத்திரைகளையும் வந்து செய்ய லிங்க முத்திரையும் கொடுத்துருக்கேன். இந்த எந்த ஒரு இறைவனை நம்ம வந்து கரம் பிடிக்கிறோமோ அவங்களுடைய குறிப்பிட்ட மந்திரங்கள் சொல்றதோட சேர்த்து அவங்களுடைய முத்திரைகளையும் பயன்பாடுகளை வந்து செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாகும். சித்தர்களும் ஞானிகளும் அவங்க வந்து பயன்படுத்தின சூக்ஷ்ம வழிபாடுகள் மந்திர ஜபத்தோட சேர்த்து அவங்க செஞ்சது முத்திரைகள். எல்லா சித்தர்களையும் எல்லா முனிவர்களையும் எல்லா இறைவனையும் நீங்க வந்து எடுத்து பார்த்தாலும் அவங்க கண்டிப்பாக ஒரு ஒரு முத்திரையுடைய வடிவமாக காட்சி கொடுப்பாங்க. இது வந்து அந்த குறிப்பிட்ட இறைவனை சரணாகதி அடையறதுக்கான சுலபமான வழியாக இருக்கும். அதனால இந்த ஈசனை சரணாகதி அடையும் பொழுது லிங்க முத்திரை, சிவலிங்க முத்திரை, பைரவ முத்திரை, பைரவி முத்திரை, இந்த மாதிரி பல முத்திரைகள் இருக்கு. இது எல்லாம் வந்து நீங்க செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் தெரிவிக்கலாம். வேற என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.